ஒரு நார்மல் பிளவுஸோட பேக் எப்படி மார்க் பண்றதுன்னு ஃப்ரண்ட் எப்படி மார்க் பண்றதுன்னு நம்ம பார்த்துட்டோம். இப்போ ஃப்ரண்டோட பட்டி பீஸ் எப்படி மார்க் பண்றதுன்னு பார்க்கணும். சரி, இப்போ நம்ம எப்படி பட்டி மார்க் பண்றதுன்னு பார்க்கலாமா? பட்டினா பெல்ட் பீஸ், பெல்ட்னு நம்ம சொல்வோம். அதாவது இந்த கீழ் பீஸ் ஃப்ரண்ட்டுக்கு நம்ம கீழே ஒரு எக்ஸ்ட்ரா பீஸ் மார்க் பண்ணி ஜாயின் பண்ணுவோம்ல, அதுதான். ஓகே, அதுக்கு நான் இப்போ ரஃபா ஒரு கோடு போட்டுக்கிறேன். ரஃபா ஒரு கோடு போட்டுட்டு ஃப்ரண்ட் பார்ட் இருக்குல்ல, ஃப்ரண்ட் பார்ட்ல இந்த ஆம் ஹோல் சைடு இந்த உயரத்தையும் நம்மளோட இந்த கர்வ் முடியுதுல, பஸ்ட் அண்டர் பஸ்ட் முடிஞ்சு அதுல இருந்து அப்படியே நேராக கோடு போட்டிருக்கோம்ல, அதோட உயரத்தையும் நம்ம அளந்துக்கணும். ஆம் ஹோலோட மேல் கோட்ல இருந்தே நான் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு எனக்கு வந்து 4.25 வருது. அந்த 4.25 என்னோட பேக் பார்ட் இருக்குல்ல, பேக் பார்ட்டோட ஆம் ஹோல் சைடு நம்ம சீம் அலவன்ஸ் விட்டுருப்போம்ல, தையலுக்காக துணி விட்டுருப்போம்ல, அந்த சைடு இப்ப நீங்க 2.5 இன்ச் விட்டுருக்கலாம், 2 இன்ச் விட்டுருக்கலாம், இல்ல 1.5 கூட விட்டுருக்கலாம். நான் வந்து ஒரு 2.5 இன்ச் பக்கம் விட்டுருக்கேன். அதே 4.25 நான் இங்க மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டு இந்த உயரத்தை நான் அளந்துக்கிறேன். இந்த 4.25 மார்க் பண்ணல, அதுல இருந்து கீழே நான் அளந்துக்கிறேன். கீழே அளந்தா எனக்கு 3 இன்ச் வருது. அந்த 3 இன்ச்சை நான் இங்க மார்க் பண்ணிக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் நம்மளோட ஹிப் சைஸ் என்ன? உங்களோட ஹிப் சைஸ் வந்து 36. 36 நான் வந்து 4ஆல டிவைட் பண்ணேன்னா எனக்கு கிடைக்கிற ஆன்சர் 9. அந்த 9 கூட ஊக்குப்பட்டி ஐப்பட்டிக்கு ஜாயின் பண்ணதுக்காக 1/4 இன்ச் நான் எக்ஸ்ட்ராவா வச்சுக்கிறேன். அப்ப நான் 1/4 இன்ச் எக்ஸ்ட்ராவா வச்சுட்டு இந்த 9.25 நான் இங்க ஃப்ரண்ட்ல இருந்து 9.25 மார்க் பண்ணிக்கிறேன். 9.25 மார்க் பண்ணிட்டு பேலன்ஸ் எனக்கு தையலுக்காக நான் எவ்வளோ விட்டுருக்கேன், நீங்க 2.25 விட்டுருந்தாலும் சரி, 2.5 என்ன விட்டுருக்கீங்களோ அந்த அளவை நீங்க அந்த சீம் அலவன்ஸை இங்கே மார்க் பண்ணிக்கணும். அதுல இருந்து இந்த கோடை போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த முடிகிற இடத்துல தான் அந்த 3 நீங்க மார்க் பண்ணணும். ஓகேவா? மார்க் பண்ணியாச்சா? நெக்ஸ்ட் ஃப்ரண்ட் ஆம் ஹோல், அதாவது ஆம் ஹோல் சைடு இருக்க உயரத்தை நம்ம ஆம் ஹோல்ல இருந்து எடுத்துட்டோம். ஆனா ஊக்குப்பட்டி ஐப்பட்டி சைடு இருக்க உயரத்தை நம்ம கழுத்துல இருந்து எடுக்க முடியாது இல்லையா? கழுத்துல இருந்து உயரம் எடுக்க முடியாது. அதுக்காக என்ன பண்ணணும்னா நம்மளோட இந்த மேல ஷோல்டர் அடிக்கிறதுக்காக 1/2 இன்ச் விட்டுருக்கேன்னா அதோட கீழ்கோடு இருக்குல்ல, கீழ்கோட்டுல இருந்து அளந்தா எனக்கு 12.25 வருது. அந்த 12.25 அதே மாதிரி இந்த கீழ்கோட்டுல இருந்து பேக் சைடு கீழ்கோட்டுல இருந்து அந்த 12.25 நான் மார்க் பண்ணிக்கிறேன்.
மார்க் பண்ணிட்டு இந்த உயரத்தை அளந்துக்கிறேன். அதுக்கு கீழே 12.25 மார்க் பண்ணதுக்கு கீழே இருக்கும்ல, அதை நான் இந்த அடிச்சு திருப்புறதுக்காக தையல் விட்டுருக்கோம்ல, அது வரைக்குமே நான் அளந்துக்கிறேன். அளந்தேன்னா எனக்கு வர ஆன்சர் 2. ஓகே, அந்த 2 நான் அப்படி இங்க மார்க் பண்ணிக்கிறேன். அந்த 2 இன்ச் இங்க மார்க் பண்ணிட்டு அதுக்கு மேல நம்ம சீம் அலவன்ஸுக்காக ஒரு ஹாஃப் இன்ச் விடணும். ஒரு ஹாஃப் இன்ச் சீம் அலவன்ஸ்க்காக மார்க் பண்ணிக்கணும் ரெண்டு சைடுமே. ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம இந்த சைடை மார்க் பண்ணணும். அதாவது இங்க இருந்து இங்க என்ன அளவு வருதோ அந்த அளவை அளந்து இப்ப எனக்கு 2.75 வருதா, அந்த 2.75 என்னோட இந்த கீழே மார்க் பண்ணிக்கேன்ல, இங்க இருந்து நான் 2.75 மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இப்போ இந்த இடத்துல இவங்களுக்கு அளவு எடுக்கிறதுக்கு இல்லை, இவங்களுக்கு மேல இருந்து பேக் அளவை விட ஃப்ரண்ட் அளவு பெருசா வருது. எப்படின்னா அவங்களுக்கு இங்க இருந்து இங்க அளந்தோம்னா ஷோல்டர்ல இருந்து கீழே வரைக்கும் அளந்தோம்னா அவங்களுக்கு 13.5 வருது. இதுதான் அவங்களோட பேக் லென்த். ஆனா ஃப்ரண்ட் லென்த் வந்து ஷோல்டர்ல இருந்து கீழே அளந்தா அவங்களுக்கு ஃபார்முலா படி 14.6 வருது. ஓகே, இது எப்படி, இது வந்து ஒரு பிரதர் கமெண்ட்ல கூட கேட்டிருக்கீங்க. ஓகே, இப்போ இந்த மாதிரி அளவுகள் தான் சாத்தியம்தான் பிரதர். எப்படின்னா இப்போ இந்த மாதிரி அளவில்ல பர்சனுக்கு நம்ம ஒரு குத்து மதிப்பா இந்த இடத்த வச்சுக்கலாம். எப்படின்னா ஒரு 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு அந்த மாதிரி வச்சுக்கலாம். இவங்களோட பஸ்ட் இருக்கு இல்லையா, இப்போ இவங்களோட 13.5ல நீங்கள் 14.6லேருந்து 13.5 மைனஸ் பண்ணால் 1.25 கிடைக்குதா? அந்த 1.25 நீங்கள் அப்படியே இதில் மார்க் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல 1.25 மார்க் பண்ணிக்கோங்க. அதாவது எங்க இருந்துன்னா நம்மளோட இங்க அடிச்சு திருப்புறதுக்காக நம்ம ஒரு அரை இன்ச் விட்டுருவோம் இல்லையா, அங்க இருந்து மேல இந்த 1.25 நம்ம மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிட்டு அதே மாதிரி நம்ம ஈஸ் அலவன்ஸ்க்கு ஒரு ஹாஃப் இன்ச்சை விட்டுற வேண்டியதுதான். ஓகேவா? அவ்வளோதான். நெக்ஸ்ட் இதை அப்படியே இப்படி ஜாயின் பண்ணிட்டோம்னா நம்மளோட அந்த போட்டோட ஷேப் கிடைச்சிரும். இந்த இடத்துல நம்ம கோடு போடும்போது ஒரு ட்ரிக் இருக்கு. அது எப்படின்னா இப்போ நம்ம இங்க இப்படி லைட்டா ஒரு 1/4 இன்ச்சு கிராஸ் விட்டு தான் இந்த கோடை நம்ம போடணும். ஓகேவா? அதே மாதிரி ஃப்ரண்ட்டுக்குமே லைட்டா ஒரு 1/4 இன்ச்சு கிராஸ் விட்டு இப்படி ஒரு கோடு போட்டுக்கணும். ஓகேவா? இப்போ உங்களுக்கு இது ஒரு போட்டோட ஷேப் அப்படியே வந்துருச்சா? ஒரு பிளவுஸ் நம்ம கட் பண்றோம், அதோட ஃப்ரண்ட் பார்ட்டோட பட்டி போட் ஷேப்ல வந்துச்சு அப்படின்னாலே நீங்க போடுற கட்டிங் கரெக்ட். ஓகே, அவங்களுக்கு அந்த பிளவுஸும் ஃபிட்டா போய் கரெக்டா உட்காந்துக்கும். இப்போ 14 வந்துச்சு, நீங்க என்ன மேம் இங்க 14.6 வந்திருக்கு, 13 தான் 13.5 தான் பேக் லென்த் வந்திருக்கு, இது எப்படி அப்படின்னா இப்போ நம்ம அளவு எடுக்கும் போது இப்போ நார்மல் பீப்புள், நார்மலா ஒரு பஸ் சைஸ் இருக்கவங்களுக்கு ஒரு ஹாஃப் இன்ச் வேரியேஷன் அந்த மாதிரி வரும். ஆனால் நல்லாவே பஸ்ட் இப்படி உயரமாக இருக்கு இல்லையா, அவங்களுக்கு நம்ம அந்த உயரத்து மேலே போட்டு தான் நம்ம டேப் இப்படி போட்டு நம்ம அளவெடுப்போம். அளவெடுக்கும் போது பேக் வந்து ஃப்ளாட்டாக இருக்கிறதால அந்த லென்த்தை விட நமக்கு ஃப்ரண்ட்டு எக்ஸ்ட்ராவாக தான் வரும். அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வரவங்களுக்கு ஃப்ரண்ட்டோட பேக்கோட லென்த்லேருந்து ஃப்ரண்ட் லென்த் எவ்வளோ அதிகமாக வருதோ அதை நம்ம மைனஸ் பண்ணி அந்த அளவை நம்ம இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கலாம். ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம இங்கேருந்து 9.25 கண்டுபிடிச்சோமா? நம்மளோட ஹிப்பை 4ஆல் வகுத்துட்டு அது கூட 1/4 இன்ச்சு ஊக்குப்பட்டி ஐப்பட்டி, 1/4 இன்ச்சாக இருந்தாலும் சரி அரை இன்ச்சாக இருந்தாலும் சரி விட்டுக்கலாம். நம்ம ஊக்குப்பட்டி ஐப்பட்டிக்காக அரை இன்ச் விட்டுக்கிறது பெட்டரு. நான் ஹாஃப் இன்ச்சே விட்டுக்கிறேன். ஓகேவா? அது அப்படியே நேராக. ஓகே, இப்போது இங்கே நம்ம இங்கேருந்து ஒரு அளவு எடுத்தோம். அதே மாதிரி இந்த இடத்துல இருந்து நம்ம ரெடி அளவு கொடுத்துருக்கோம்ல, இது ஈஸு, சாரி இது சீம் அலவன்ஸு, அதுக்கு உள்ள ரெடி அளவு கொடுத்துருக்கோம்ல, இந்த லென்த்தை நான் அளந்துக்கிறேன். என்னோட அம்ஹோலில் டேப் வச்சுட்டு அம்ஹோல் லைனில் டேப் வச்சுட்டு அளந்தா எனக்கு 5.25 வருது. ஓகே, 5.25 வருதா? அந்த 5.25 பேக் பீஸில் அதே மாதிரி அம்ஹோல் லைனில் வச்சுட்டு 5.25 மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ண இடத்துல எனக்கு என்ன அளவு வருது? 2 இன்ச் வருது. அந்த 2 இன்ச்சை நான் இங்கே 9.5 மார்க் பண்ணிக்கிறேன். அந்த 9.5 கிட்ட வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். எதுக்காகனா நான் இது சீம் அலவன்ஸ் பிடிச்சி அடிக்கிறதுக்காக இங்கே அரை இன்ச் மேலே விட்டுருக்கேன்ல, அதுவும் இதுவும் கரெக்டாக வருதா அப்படின்னு பார்க்கறதுக்காக தான். இப்போ நான் அரை இன்ச் இங்கே விட்டுருக்கேன். இதை இப்படியே போய் இந்த அரை இன்ச் கூட கனெக்ட் பண்ணி அப்படியே இங்கே முடிச்சிடுறேன். ஓகேவா? இப்போ நம்ம ஜாயின் பண்ணும்போது ஒரு ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக வரும். அதுக்காக தான் நான் அளந்து பார்த்துக்கிறேன். எல்லோரும் பண்ணுவாங்களான்னு தெரியாது, ஆனால் நான் அளந்து பார்த்துக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு ஸ்லீவ் எப்படி மார்க் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம்.